குருவே, இனிப்பின் மீது உள்ள இச்சையை எப்படி போக்குவது? அப்பனே, எப்பொழுதும் வாயில் வெற்றிலை பாக்கை மென்று கொண்டே இரு. குருவே, என்னுடைய உடல் மிகவும் சூடாக இருக்கின்றது. தற்போது வெயில் காலமும் வரப்போகின்றது. வெப்பம் அதிகமாகும். என்னுடைய உடம்பை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ள நான் எந்த வகையான உணவை உண்ணுவது? அப்பனே, அறிந்தும் எதை என்று அறிய அறிய இதற்கெல்லாம் ஒரே பதில் அப்பனே, நிச்சயம் தன்னில் கூட அப்பனே இரவில் நன்றாக அப்படி பின் சமைத்து அப்பனே பின் அதில் கூட அதாவது சில மிளகு சீரகங்களை அதாவது அவ் அன்னத்தில் மிளகு சீரகம் இவை தன் இட்டு அப்பனே அதிகாலையில் அருந்தி வர நிச்சயம் அப்பனே பின் உந்தனுக்கே தெரியுமப்பா போக போக. இதை ஒரு 15 நாட்கள் தொடர்ந்து செய். உடலில் மாற்றம் ஏற்படும் என்பேன். பின்பு மேலும் விவரமாக யான் குறிப்பிடுகின்றேன் அப்பனே. இரவு சோற்றை நன்றாக குழைவாக வேக வைத்து அது ஆறிய பின் தண்ணீர் சேர்த்து அதில் சிறிதளவு மிளகு சீரகம் சேர்த்து வைத்துவிட்டு அதை அதிகாலையில் அருந்தி வர உடல் சூடு குறையும். குருவே, சில நேரங்களில் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடாக இருந்தாலும் சில நேரங்களில் விதவிதமான உணவுகளை உண்ணுவதற்கு மனம் விரும்புகின்றது. அப்பனே, விதவிதமான ஆசைகளை யானும் தந்து கொண்டே இருக்கின்றேன். ஆனாலும் அப்பனே விதவிதமான உணவுகளை உண்டால் அப்பனே விதவிதமான நோய்களும் உடம்பில் வருமப்பா. உந்தனக்கு சம்மதமா? குருநாதர் 108 மூலிகைகள் இட்டு யாகங்கள் செய்யலாம். செய்து அதில் வரும் சாம்பலை எடுத்து நெய்யில் கலந்து மையாகவும் இட்டுக் கொள்ளலாம், அதாவது நெற்றியில் இட்டுச் செல்லலாம் என்று குருநாதர் இதனை பற்றி ஏற்கனவே கூறியிருந்தார். 108 மூலிகைகள் சுத்தமான மூலிகைகளை இட்டு செய்யும் யாகத்தில் மீதி வரும் சாம்பலை சுத்தப்படுத்தி அதை சிறிதளவு, அதாவது சிறிதளவு மட்டுமே நீரில் கலந்து அருந்தியும் வரலாம். அதை குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும் செய்யலாம் என்று குருநாதர் கூறியிருக்கின்றார். இதுவும் ஒரு கூடுதல் தகவல் குருநாதருடைய வாக்குகளில் இருந்து. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரா சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம். சித்தன் அருள் தொடரும்.